வணக்கம். பாரதிய ஜனதா கட்சி திமுக மட்டும் எதிரி இல்லை, இனிமேல் அதிமுகவும் தவெகவிற்கு எதிரிதான். விஜய் அவர்கள் தங்களது முதல் மாநாட்டின் பொழுது தங்களது முதல் எதிரி திமுக, கொள்கை எதிரி பாரதிய ஜனதா கட்சி, திமுக தமிழகத்தில் ஆளும் கட்சி, பாரதிய ஜனதா கட்சி மத்தியில் ஆளும் கட்சி, இவர்கள்தான் எங்களுக்கு முதன்மையான எதிரிகள் என குறிப்பிட்டு திமுகவை கடுமையாக சாடியிருந்தார். மேலும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் திமுகவை கடுமையாக எதிர்த்தே பேசி வருகிறார். அதிலும் குறிப்பாக திமுக அரசிற்கு எதிராக தனது செயல்பாடுகளையும் முன்னெடுத்து வருகிறார். பாரதிய ஜனதா கட்சியும் சாடுவதற்கு தவறவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் அதிமுக தவெக கூட்டணி உருவாகும் என பலர் எதிர்பார்த்து காத்திருந்தார்கள். ஏனெனில் தமிழக வெற்றிக் கழகத்தோடு அதிமுக கூட்டணி அமைத்தால் மட்டுமே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும் என பலர் கருதினார்கள். ஆனால் இந்த கூட்டணியை ஆரம்பத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் மறுத்து வந்தார்கள். நாங்கள் அதிமுகவோடு கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்தவில்லை எனவும் மறுப்பு தெரிவித்திருந்தார்கள். இருந்தாலும் திரைமறைவில் அதிமுக தவெக கட்சிகளினுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டுதான் இருந்தது. தேர்தலுக்கு இன்னும் பத்து மாதங்கள் இருக்கும் பொழுது இப்பொழுதே கூட்டணியை நாம் லாக் செய்ய வேண்டாம் என்ற எண்ணத்தில்தான் தமிழக வெற்றிக் கழகம் அதிமுக கூட்டணி குறித்து வாய் திறக்காமல் மௌனம் காத்து வந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி திடீரென நேற்று டெல்லிக்கு சென்று அமித்ஷாவோடு பேச்சுவார்த்தை நடத்தி அதிமுக பாரதிய ஜனதா கட்சிகளின் கூட்டணியை உறுதி செய்துவிட்டார். தற்பொழுதைய சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் தமிழகத்தில் தனித்து விடப்பட்ட கட்சியாகவே பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியில் பலமான கட்சிகள் உள்ளது. காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள், மதிமுக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, தமிழக யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சிகள். இதேபோன்று அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி வந்துவிட்டால் அங்கும் பாமக வந்துவிடும். தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, ஐஜேகே கட்சி, புதிய நீதி கட்சி, புதிய தமிழகம் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சிகளும் இணைந்துவிடும். அப்படி பார்க்கும்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் தற்பொழுதைய சூழ்நிலையில் தனித்துத்தான் போட்டியிட வேண்டி உள்ளது. எனவே தமிழக வெற்றிக் கழகம் இனி திமுக பாரதிய ஜனதா கட்சியை மட்டும் தாக்கி பேசினால் போதாது, அதிமுகவையும் தாக்கி பேச வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என அந்த கட்சியின் நிர்வாகிகள் கூறி வருகிறார்கள். மேலும் தற்பொழுதைய கூட்டணி அப்படியே தொடரும் என்று கூற முடியாது. தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் உள்ளது. இதுபோன்ற சூழ்நிலையில் இறுதி நேரத்தில் எது வேண்டுமென்றாலும் நடைபெறலாம். அப்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையை ஏற்று ஒரு சில கட்சிகள் கூட்டணிக்கு வரலாம். நாங்களும் ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்கத்தான் தொடர்ந்து பாடுபட்டு வருகிறோம். எங்கள் தலைமையை ஏற்று எங்களோடு கூட்டணிக்கு வரக்கூடியவர்களுக்கு நாங்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்றும் அறிவித்துள்ளோம். மற்ற திராவிட கட்சிகள் எதுவும் அதுபோன்று கூறுவதில்லை. எங்கள் தலைமையை ஏற்று ஒரு சில கட்சிகள் கூட்டணிக்கு வருவார்கள் என நாங்கள் நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம். நாங்கள் தற்பொழுது எங்கள் கட்சியினுடைய முதலாம் ஆண்டு பொதுக்குழு கூட்டத்திற்காக தயாரித்து வருகிறோம். அது முடிந்த பின்பு எங்கள் கட்சியின் தலைவர் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். இதுபோன்ற சமயத்தில் நாங்கள் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடங்கவிருக்கிறோம். எங்களோடும் ஒரு சில கட்சிகள் கூட்டணிக்கு வருவார்கள் என்பதில் நாங்கள் உறுதியாக கூற முடியும் என தெரிவித்திருந்தார்கள். நன்றி.